ஓம் சக்தி. பண்ருட்டி சக்தி பீடத்தை சேர்ந்த சக்தி திருமதி பத்மபிரியா அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம். சக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். அதாவது சித்ரா பௌர்ணமியில எனக்கு எவ்வளவு அனுபவம் கிடைச்சிருக்குன்றத நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் அம்மாகிட்ட ஒரு தடவை பாத பூஜைக்கு போக்குல அம்மா என்ன சொன்னாங்க, நீ அம்மா வந்து என்னை வந்து ரெட்டநாகத்துல பதிய சொன்னாங்க. அதே மாதிரி பதிவு பண்ணி நான் ரெட்டநாகத்துல குடும்பத்தோட உட்காந்துட்டு அன்னைய சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அந்த வேள்வியில கலந்துக்கிட்டு நாங்க வீட்டுக்கு கிளம்பி வரோம். வரக்குள்ள எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஆனா ஒரு சின்ன ஒரு அடி கூட இல்லாம அம்மா வந்து எங்களுக்கும் சரி எங்க காருக்கும் சரி எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காம அம்மா வந்து எங்களை காப்பாத்தி கொடுத்தாங்க. அது என்னுடைய சித்ரா பௌர்ணமியோட என்னுடைய முதல் அனுபவம். அப்புறம் அடுத்த தடவை போக்குல அம்மா சொன்னாங்க, சூளையாக குண்டத்துக்கு பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுலயும் நான் குடும்பத்தோட உட்காந்து கலந்துக்கிட்டப்ப அதுக்கப்புறம் எனக்கு என்னன்னா வீடு கட்டியிருக்கோம், மேல மாடியில கட்டணும், ரூம்லாம் பையனுக்கு வேணுன்றதுக்காக நான் நினைச்சிட்டு இருந்து அங்கிருந்து அந்த சித்ரா பௌர்ணமிலேருந்து ஒரு கல் எடுத்துட்டு வந்திருந்தேன். அம்மாவை நினைச்சிட்டு கட்டணுமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரியே அந்த சித்ரா பௌர்ணமி வேள்வியில கலந்துட்டதோடைய இதுவா மேல நாங்க கட்ட ஆரம்பிச்சோம். கட்ட ஆரம்பிச்சுட்டு நாங்க கீழே இருக்கிற வீட்டுக்கு, அதாவது ரூம்லாம் சின்னதா இருக்கும், மேல நம்ம பெருசா கட்டலாம் அப்படின்ட்டு நாங்க பிளானை மாத்தி நாங்க எந்த யாரையும் கன்சல்ட் பண்ணாம நாங்களே ஒரு பிளான் போட்டு பெரிய ரூமா வேணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் மாத்தி ஒட்டுற ஸ்டேஜ் வந்து எல்லாமே வந்துடுச்சு. பிளான் பண்ணி இந்த செவுரெல்லாம் வச்சாச்சு. ஒரு ஆசாரி வந்து பார்த்துட்டு, ஐயோ என்ன நீங்க இப்படிலாம் பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரி நீங்க இந்த பிளான்ல இருந்தீங்கன்னா வீட்டுக்காரவங்க இந்த வீட்டுல இருக்கவே முடியாது, விருந்தாளிங்களால மட்டும்தான் இந்த இடத்துல இருக்க முடியும், நீங்க இப்படிலாம் இருக்கக்கூடாது வீட்டோட அமைப்பு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்க புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அம்மாவுடைய அருளால அதை இது பண்ணிட்டு பழையபடி கீழே இருக்கிற பிளான் படியே மேல வீடு கட்டணும். இதை நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒவ்வொருத்தவங்களும் அந்த வீட்டோட அமைப்பை மாத்திட்டு எவ்வளோ துன்பத்துல பட்டிருக்காங்கன்றதையும் நான் அனுபவத்துல நிறைய பேரை பார்த்திருக்கேன். அந்த துன்பம்லாம் நாங்க படாம இருக்கணுன்றதுக்காக அம்மா எங்களை வேள்வியில உட்கார வச்சு அந்த சித்ரா பௌர்ணமியோடைய வேள்வியில உட்கார வச்சு அதனுடைய பலனா அந்த எந்த துன்பமும் எங்களை தாக்காம எங்க குடும்பத்தை ரொம்ப அம்மா வந்து காப்பாத்தி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு நான் கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் இப்ப ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து என்னாச்சுன்னா சக்தி, எனக்கு முதுகு தண்டு இருக்கு இல்லைங்களா, L4 L5, அதுக்கு முன்னாடி அந்த L4 L5ல வந்து எனக்கு வந்து எலும்பு நகர்ந்துருச்சு. நகர்ந்துட்ட உடனே என்னால வந்து நடக்க, சாதாரணமா நான் நடக்க மாட்டேன், அடிப்பிரதட்சணம் மாதிரி தான் நடப்பேன். 1 லிட்டர் பால் கூட என்னால தூக்க முடியாது, ஒரு வெங்காயம் கூட என்னால கட் பண்ண முடியாது. நார்மல் லைஃப்ல நான் இல்லை, என்னால என்னுடைய வேலைகளே செஞ்சுக்க முடியாத நிலைமையில இருந்தேன். நான் எல்லா டாக்டரையும் எல்லாரையும் கன்சல்ட், கோயம்புத்தூர், சென்னை, சித்தா மருத்துவம் எல்லா இடத்துலையும் போய் பார்க்கக்குள்ள இதுக்கு ஒரே ஒரு இது வந்து நீங்க ஆப்ரேஷன் தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்க கூட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அவங்களாம் என்ன சொன்னாங்க, ஐயோ முதுகு தண்டு எலும்புலலாம் கை வச்சின்னா அதெல்லாம் சரியே வராது, அது வந்து என்னதான் இருந்தாலும் அது ரிஸ்கான வேலை தான், அதுக்கப்புறம் உன்னால நார்மல் லைஃப்ல இருக்க முடியாது அப்படின்லாம் சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன்னா, நான் எதையுமே பண்ண மாட்டேன், நான் அம்மா கிட்ட போய் நான் அம்மாவை பார்த்து அம்மா என்ன சொல்றாங்களோ நான் அதை தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்க வீட்டுக்கார கூட்டிட்டு நான் அம்மா கிட்ட போயிட்டு ரிப்போர்ட் எடுத்துட்டு போயிருந்தேன். ரிப்போர்ட் எடுத்துட்டு போயிட்டு அம்மா கிட்ட நான் நல்லா ரிப்போர்ட் இப்படி தூக்கி காமிக்கிறேன். அம்மா இப்படிலாம் சொல்றாங்கம்மா, இப்படிலாம் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்றாங்கம்மா. அம்மா வந்து என் ரிப்போர்ட்டை ஒரு 2-3 நிமிஷம் நல்லா உத்து பாக்குறாங்க. என் ரிப்போர்ட்டை அவ்வளோ ஒரு உத்து பார்த்துட்டு சூளையாக குண்டத்துக்கு பதிவு பண்ண அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி அம்மா சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு சூளையாக குண்டத்துக்கு பதிவு பண்ணிட்டு நான் வந்துட்டேன். வந்துட்டு அந்த மாதிரியே தான் என்னால குனிய முடியாது, எதுவுமே பண்ண முடியாத ஸ்டேஜ்ல இருந்தா சித்ரா பௌர்ணமிக்கு பெல்ட் போட்டுட்டு தான் வந்தேன். நான் சித்ரா பௌர்ணமிக்கு வந்து ஒரு ஸ்டூல் எடுத்துட்டு வந்து அதுல உட்காந்து தான் நான் வேள்வியெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்த பிறகு எனக்கு படிப்படியான முன்னேற்றங்கள். நான் நேரா நிமிர்றது, என்னால என்னுடைய வேலைகளை செஞ்சுக்க முடியுது, என்னால என் வேலைகளை விட அதிகமாவே ஒரு சாதாரணமா ஒரு மகளிர் எவ்வளவு செய்வாங்களோ அதை விட அதிகமான வேலைகளே செய்யற அளவுக்கு அம்மா எனக்கு அந்த சித்ரா பௌர்ணமி வேள்வி மூலியமா எனக்கு வந்து சக்தி கொடுத்தாங்க. எங்க வீட்டுக்காரர் வந்து அதுக்கு முன்னெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, போனோமா கும்பிட்டோமா வந்துடணும், துண்டுலாம் செய்யறது இந்த இதெல்லாம் வச்சுக்க கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த சித்ரா பௌர்ணமியில அம்மா எனக்கு நடந்த அற்புதத்தை பார்த்து எங்க வீட்டுக்காரே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இந்த அளவுக்கு நான் நடமாடுறேன் அப்படி. இப்பயும் எந்த ஒரு டாக்டரும் என்ன ரிப்போர்ட்டை பார்த்தாங்கன்னா, நீங்களா இப்படி நடக்கிறீங்க, எப்படி இதெல்லாம் அப்படின்ற மாதிரிதான் கேட்பாங்க. நான் இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, எங்க சக்தி பீடத்துக்கு ஒரு சக்தி வந்தாங்க. அவங்களுக்கு வந்து சுண்டு விரல்ல ஒரு சின்ன கிராக்கு தான், அது எதுவும் எலும்புலாம் நகர்ல, ஒரு சின்ன கிராக்கு. அதுக்கு வந்து அவங்க இவ்வளோ பெரிய கட்டு போட்டு கழுத்துல எல்லாம் போட்டு இவ்வளோ பெரிய கட்டு, ஒரு 15 நாளா அவங்களும் அம்மா வந்து கும்புறாங்க, அந்த கட்டோட தான் வராங்க. அப்படி இருக்கக்குள்ள எனக்கு L4 L5ல எலும்பு சுத்தமா அது இடத்த விட்டு நகர்ந்து இருக்கக்குள்ளேயே அம்மா என்னை எந்த ஒரு ஒரு சின்ன ஒரு இது கூட இல்லாம எப்படி காப்பாத்தி கொடுத்துருக்காங்க அப்படின்னுக்குள்ள நான் அம்மாக்கு கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன். இது மூலியமா எனக்கு என்ன ஒரு இதுனா, எலும்பு நகர்ந்ததும் எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, நான் வந்து அந்த டைம்ல வந்து பிசியோதெரப்பி வந்து மருவத்தூர்ல வந்து சோத்து பக்கத்துலதான் வந்து பண்ணிட்டு இருந்தேன். வாரத்துல 3 நாள்னு சொல்லிட்டு ஒரு மாசம் தொடர்ந்து வந்தேன். வந்து நான் மருவத்தூர்ல வந்து அம்மாவை கும்பிட்டுட்டு, அம்மா வந்து அந்த அதர்வண பத்திரகாளியில நின்று ஆசீர்வாதம் எல்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் நான் ஒவ்வொரு தடவையும் பார்த்துட்டு தான் அங்க பிசியோதெரப்பிக்கே போவேன். போகக்குள்ள அதெல்லாம் அந்த மாதிரியே பண்ணிட்டு வந்தேன். எனக்கு நார்மல் இதுக்கு நான் வந்துட்டேன். இதை நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அம்மா வந்து கொடுக்குற வாய்ப்பையும் கிடைக்கிற வாய்ப்பையும் பயன்படுத்திக்கோன்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. இப்ப நம்ம நினைச்சோன்னா நம்ம அம்மா வந்து நம்மளால நேர்ல பார்த்து அந்த அதர்வண பத்திரகாளி கிட்ட எல்லாம் ஆசீர்வாதம் வாங்க முடியாது இல்லையா. இந்த நோய் எனக்கு வந்தாலும் அதன் மூலியமா நம்ம மருவத்தூர் மண்ணை மிதிச்சு அம்மா அத்தனை தடவை நான் எனக்கு தரிசனம் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு நினைக்கக்குள்ள இன்னைக்கும் நான் அதை நினைச்சு இது வந்திருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு வந்ததே ஒரு நல்ல விஷயம்தான், அதனால நம்ம அம்மாவுடைய தரிசனத்தை அத்தனை தடவை நம்ம பார்த்திருக்கோமே அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா நான் இதை சொல்லிக்கிறேன். அம்மாவுக்கு நான் கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன் சக்தி. இதெல்லாம் என்னுடைய சித்ரா பௌர்ணமி அனுபவங்கள். எங்க அம்மாவையும் ஒரு தடவை அம்மா வந்து சூளையாக குண்டத்துல பதிவு செய்ய சொல்லியிருந்தாங்க.
சூளையாக குண்டத்துல பதிவு செய்ய சொல்லிருந்து எங்க அம்மா வந்து யாகத்துல உட்காந்துட்டு வந்தாங்க. அவங்களுக்கு கேன்சர் வந்து டாக்டருங்கெல்லாம் கைவிட்டுட்டாங்க. இவங்களுக்கு இனிமே ஒண்ணுமே மருந்து உடம்பு ஏத்துக்க மாட்டேங்குது, இவங்களுக்கு வந்து நீங்க என்ன செய்யணும், இனிமே அவங்க ஆசைப்பட்டதை சாப்பிட்றதுக்கு கொடுங்க, அவங்க ஆசைப்பட்ட இடத்துக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. அம்மா நீதாம்மா எங்க அம்மாவை காப்பாத்தி கொடுக்கணும் அப்படின்னு நான் அம்மா படத்துக்கு முன்னாடி நின்று அழுதப்ப அம்மா அந்த சித்ரா பௌர்ணமியில நான் அம்மா சொன்னதை நம்ம கேட்டோம் இல்லைங்களா, அதுக்கு பலனா அம்மா வந்து எங்க அம்மாக்கு அந்த மருந்தை ஏத்துக்க வச்சு இன்னி வரைக்கும் எங்க அம்மா உயிரோடு இருக்கிறாங்க, எங்க அம்மா சாப்பிட்றாங்க அப்படின்னா அதுக்கு அம்மாவுடைய அந்த சித்ரா பௌர்ணமி வேள்விதான் சக்தி காரணம். உண்மையா சொல்றேன், 21 சித்தர்கள் ஜீவசமாதி உள்ள இடம் மருவத்தூர்ன்றதை நாங்க அனுபவபூர்வமா உணர்ந்தோம். அது சித்தர்களின் தலைவையான ஆதிபராசக்தி பங்காரம்மா நம்ம கூட இருந்தது, அவங்க காலத்துல நம்ம வாழ்ந்தோன்றது வந்து நான் உண்மையா சொல்றேன், ரொம்ப சந்தோஷமா சொல்றேன். நான் இதெல்லாம் என் வாழ்க்கையில நான் உயர்ந்தேன்னா அது பங்காரம்மாவால மட்டும்தான். இதான் என்னுடைய சித்ரா பௌர்ணமி அனுபவங்கள். அதுக்கப்புறம் நான் அம்மா கிட்ட எப்படி வந்தேன்றதை முதல்ல நான் சொல்லிக்கிறேன் சக்தி. எங்க வீட்டுக்கு வந்து நான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியில இருந்து அம்மா கிட்ட போயிட்டு இருக்கிறேன். அம்மா வீட்டுல வந்து ஒருத்தவங்க வந்து சாமி வந்து சொன்னாங்க, நீ வந்து ஒரு 48 நாள் போய் ஓம் சக்தி கோயில போய் சுத்திட்டு வா. அப்ப வந்து எங்க வந்து சக்தி பீடம் மாவளை பண்ருட்டி வந்து மன்றமா இருந்த டைம், போய் சுத்திட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. நான் போய் மன்றத்தை போய் ஒரு நாள் போய் சுத்துறதுக்கு முத முத போகக்குள்ள வந்து ஒரு பௌர்ணமி அன்னைக்கு தான் நான் போனேன். போய் சுத்துறதுக்கு போக்குள்ள அங்க வந்து ஒரு வயசான தாத்தா ஒருத்தவங்க சொன்னாங்க, அம்மா இன்னைக்கு கருவறை பணிக்காரங்க வரலம்மா, நீ உள்ள போய் கொஞ்சம் செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படிக்கட்டுல நின்றுட்டு, எனக்கு எதுவுமே தெரியாது, அம்மானா யாரு, குரு அம்மானா யாரு, ஆதிபராசக்தினா யாரு, எதுவுமே தெரியாது. அப்படி இருக்கக்குள்ள அவங்க சொல்லக்குள்ள உள்ள போமான்னு சொன்னோடனே அவங்க ஒண்ணு ஒண்ணு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. முதல்ல போய் விளக்கேத்தணும், அப்புறம் அம்மாக்கு குரு அம்மாக்கு டிஸ்டி எடுக்கணும், அடுத்து அம்மா படத்தை துடைக்கணும், அடுத்தது கருவறை அம்மா படம் துடைக்கணும், அடுத்தது திருவடி படம் துடைக்கணும், எல்லாமே எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அவங்க வெளியில நின்று சொல்ல சொல்ல நான் வந்து அதெல்லாம் செஞ்சேன். அந்த செய்யக்குள்ள அந்த ஒரு சக்தி வந்து உண்மையிலே என்னை ஈர்த்துதுங்க சக்தி. அந்த சக்தி என்னை ஈர்த்தோடனே அதுல இருந்து நான் என்ன செஞ்சேன், அதுக்கப்புறம் அப்படியே அம்மாவுடைய சிந்தனையிலே இருந்தேன். அம்மா கிட்ட நம்ம போகணும், அதே மாதிரி அம்மாக்கு நம்ம தொண்டு செய்யணும் அப்படின்ற ஒரு சிந்தனையில நான் டெய்லி சக்தி இந்த மன்றத்துக்கு போக ஆரம்பிச்சேன். ஒரு ஒரு தொண்டா அப்படின்னு நான் செஞ்சேன். செய்ய செய்ய எனக்கு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷம். அதாவது என்னன்னா, எனக்கு அதுக்கு முன்னாடிலாம் ஒரு பயம் இருக்கும், ஏதோ ஒரு பயம். அதாவது அந்த ஒரு மாதிரி மனசுல ஏதோ இறந்துருவாங்க, இந்த யம பயம்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருந்தது. அந்த முத முத அந்த மன்றத்துல போய் நான் என்னைக்கு தொண்டு செய்ய ஆரம்பிச்சனோ அந்த பயம் ஃபுல்லா எனக்கு நீங்கி ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை எனக்கு இருந்துச்சு. அந்த இதை வந்து அம்மா கிட்ட போகணும், நம்ம தொண்டு செய்யணும்ன்ற அந்த சிந்தனையிலே இருக்க இருக்க எனக்கு ரொம்ப மனசு நல்லா நிம்மதியா இருந்தது. அப்பதான் வந்து அந்த மன்றத்து சக்திங்கெல்லாம் சொன்னாங்க, அம்மா கருவறை பணி வருது, வியாழக்கிழமை வர்ற வியாழக்கிழமை கருவறை பணி வருது, நீ வந்து மருவத்தூருக்கு கருவறை பணிக்கு வரீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் அந்த அந்த என்ன செஞ்சேன், அம்மா கிட்ட போய் இது பண்ணப்ப அம்மாவை பத்தி பேச ஆரம்பிச்ச பிறகு இந்த மாதிரி மௌன விரதம் இருக்கணும், வியாழக்கிழமைனா குருவாரத்துல விரதம் இருக்கணும், மௌன விரதம் இருக்கணும், அதெல்லாம் கேள்விப்பட்டு நான் அப்ப வந்து குருவாரத்துல மௌன விரதம் எல்லாமே இருக்க ஆரம்பிச்சேன். அப்ப வந்து இவங்க சொன்ன உடனே கருவறைப்பணி வியாழக்கிழமை வருதுமான்னு சொல்லக்குள்ள நான் என்ன செஞ்சேன், எங்க சக்தி மன்றத்துல வந்து தேர் இருக்கும் சக்தி, அந்த தேர்ல இருக்க குரு அம்மா படத்துக்கிட்ட போய் நின்று, அம்மா நாளைக்கு நான் மருவத்தூருக்கு வரேன்னா நான் இன்னைக்கு புதன்கிழமையே நான் வந்து மௌன விரதம் இருந்துட்டுமாமா அப்படின்னு நான் உத்தரவு கேட்கிறேன். அம்மா இருன்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் புதன்கிழமையே அந்த விரதத்தை முடிச்சுட்டு, மௌன விரதம் முடிச்சுட்டு நான் மறுநாள் எங்க அப்பாவை கூட்டிட்டு நான் மருவத்தூருக்கு போறேன். மருவத்தூருக்கு போனோடனே அங்க என்னால முடிஞ்சு சின்ன சின்ன தொண்டை செஞ்சுட்டு எல்லாரும் வாங்க, அப்பெல்லாம் தட்டு வச்சு பாக்குற இது இருந்தது, வாங்க எல்லாம் தட்டு வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லக்குள்ள நானும் எங்க அப்பாவும் உள்ள போறோம். உள்ள போன உடனே அம்மா என்ன சொன்னாங்க, நீ வந்து ஆடி போறதுக்கு வந்து பால் குடம் எடு அப்படின்னு சொன்னாங்க. அம்மா வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் அதை தான் சொன்னது, பால் குடம் எடு அப்படின்னு சொன்னோடனே சரி பால் குடம் எடுத்து நான் சரின்னு சொல்லிட்டு நாங்க வெளியே போறோம். அப்போ ஒரு சக்தி சொல்றாங்க, எப்பயுமே அம்மா வியாழக்கிழமானா மௌன விரதம் இருப்பாங்க, நேத்தே ஆனா மௌன விரதம் இருந்துட்டாங்க அப்படின்னு சொல்லக்குள்ள எனக்கு அப்படியே ரொம்ப புடிச்சு போச்சு. நம்ம மன்றத்துல நின்று நம்ம அம்மா கிட்ட நம்ம அம்மா நான் இன்னைக்கு இருக்கட்டுமாமா மௌன விரதம்னு கேட்டதுக்கே அம்மா அவங்களுடைய மௌனத்தை கலைச்சி புதன்கிழமையே இருந்துட்டு வியாழக்கிழமை நம்ம என்கிட்ட பேசுனாங்க பாரு அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது இல்லாம நான் வந்து அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் மருவத்தூர் மண்ணை மிதிக்கிறேன். நான் ஃபர்ஸ்ட் மருவத்தூர் மண்ணை மிதிக்கிறதுக்குள்ள அந்த நாற்கால் மண்டபத்துக்கு கீழே நான் கருவறைக்கு நேரா வந்து நிக்கிறேன் சக்தி. நான் நிக்கிறேன். அம்மா வந்து அப்பதான் ஃபர்ஸ்ட் கோயிலை சுத்துறாங்க. கோயிலை சுத்தி வரக்குள்ள கருவறை கிட்ட நின்று கருவறை வெளியில அந்த பிள்ளையார்லாம் மேல இருக்கும்ல, அந்த இடத்துல நின்று குருமா அப்படி கையை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணாங்க. அப்ப வந்து என் கூட வந்து இன்னொரு சக்தி ஒன்று நின்னா, பாத்தியா அம்மா ஆசீர்வாதம் பண்ணாங்க பாத்தியா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் அதான் அம்மாவை பாக்குறது, கையை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆனா அம்மா சொன்னபடி என்னால வந்து ஆடி பூரத்துக்கு வந்து பாலபிஷேகம் பண்ணேன். எனக்கு அந்த அளவுக்கு விவரம் தெரியாதால பால் குடம் அம்மா எடுக்க சொன்னது பால் குடம் எடுக்காம வெறும் பாலபிஷேகம் மட்டும் பண்ணிட்டு வந்துட்டேன். அதனால வந்து எனக்கு என்ன ஆச்சுன்னா, அதனால கொஞ்சம் அம்மா சொன்னதை கரெக்டா பர்ஃபெக்டா செஞ்சாதான் அது அதனுடைய பலனுன்றதை நான் உணர்ந்தேன். அதுக்கப்புறம் அம்மாவுடைய அருளால எனக்கு திருமணம் நடந்துச்சு. திருமணம் நடந்து குழந்தை இல்லாம இருந்துச்சு. அப்பதான் நான் உணர்ந்தேன், அம்மா இதுக்காக தான் வந்து நம்மள பால் குடம் எடுக்க சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத நான் உணர்ந்தேன். 5 வருஷம் குழந்தை இல்லாம இருந்தேன் சக்தி. அதுக்கப்புறம் வந்து அம்மா கிட்ட போய் பாத பூஜை கேட்கக்குள்ள அம்மா சொன்னாங்க, பாத பூஜை பண்ணக்குள்ள அம்மா வந்து உனக்கு ஆண் கருவுல வந்து குழந்தை தங்கும், நீ போ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சில மருந்து சொன்னாங்க. அத்திக்காய், பேரிக்காய், வெள்ளரிக்காய், வெளாங்காய் இதெல்லாம் காய வச்சு பொடி பண்ணி சாப்பிடு. ஆட்டுப்பால்ல கொடிவேர்க்கடலை, அவுள், பொட்டுக்கடலை இதை போட்டு ஆட்டுப்பாலை காய்ச்சி ஆடை நீக்கி இதை மூணுத்தையும் போட்டு ஊற வச்சு சாப்பிடு அப்படின்னு சொன்னாங்க. அதுபடியே நான் சாப்பிட்டுட்டு வந்தேன். அப்புறம் அதுபடியே சாப்பிட்டுட்டு வந்தப்ப ஒரு ஒரு தடவையும் என்ன ஆகும்னா, அம்மாவுக்கு நான் பாத பூஜை பண்ணக்குள்ள நான் கிட்ட அப்பெல்லாம் உள்ள போய் பண்ணலாம் இல்லைங்களா, பாத பூஜை முட்டி போட்டுட்டு பண்ணக்குள்ள அம்மா என்ன நல்லா பார்ப்பாங்க. ஒரு ஒரு பார்வை. அப்பா அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, நீ பாக்குறதுக்கு தான் பொண்ணு, உனக்கு உள்ள ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனோட இது வந்து எனக்கு அப்ப தெரியல. உடம்புல ஒரு ஒரு பார்த்தா எனக்கு ஒண்ணுமே இதுவாகாம இருக்கும். எனக்கெல்லாம் குழந்தை பெத்துக்கிறதுக்கான தகுதியே இல்லை, அந்த அளவுக்கு உடம்பு வீக்கான உடம்பு. அம்மாவுடைய பார்வையாலே ஒவ்வொரு தடவை பாத பூஜையிலையும் அம்மா என்னை உத்து உத்து பார்த்து எனக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை தந்தாங்க. உண்மை சக்தி இது யாருன்னு சொன்னா நம்பவே மாட்டாங்க. ஒவ்வொரு தடவையிலும் பாத பூஜையில அம்மா என்னை உத்து உத்து பார்ப்பாங்க. அந்த அந்த எனக்கு இருக்கிற குறையை நீக்கி எனக்கு ஒரு நல்ல ஆண் குழந்தைய அம்மா தந்தாங்க. அப்ப வந்து அவன் பிறந்தும் என்ன ஆச்சுன்னா, என்கிட்ட பாலே புடிச்சு குடிக்க தெரியாது சக்தி, கத்துவான். எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. ஒரு மாசம் எங்கேயும் வெளியே போக கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு மாசம் எப்பாவும் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு மாசம் கழிச்சு அம்மா கிட்ட குழந்தைய தூக்கிட்டு வந்தேன். அம்மா இதே மாரி எனக்கு வந்து ரொம்ப பாலே குடிக்க மாட்டாமா, ரொம்ப கத்துறாமா அப்படின்னதுக்கு அம்மா ஒரு ஒரு தாயை எப்படி ஒரு குழந்தைக்கு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி, நீ வலிக்காம அந்த பாலை பீச்சு கொடு, நான் அவனை குடிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அம்மா குழந்தைக்கு பேர் வைங்கம்மா அப்படின்னு சொல்லி இப்படி காமிக்கக்குள்ள அம்மா அவனுக்கு தலையில கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணி சக்தி மகேந்திரா அப்படின்னு சொல்லி அம்மா பேர் வச்சாங்க. நான் போயிட்டு வந்து மறுநாளே சக்தி எந்த ஒரு இதுவும் இல்லாம நார்மலா எல்லா குழந்தையும் எப்படி பால் குடிக்குமோ அந்த மாதிரி குடிச்சான் சக்தி. அது வந்து ஒரு பெரிய அற்புதம். அதான் நான் ஒரு மாசம் நான் பட்ட கஷ்டம் எனக்கு மட்டும்தான் தெரியும், அந்த பாலை குடுக்கறதுக்கு நான் பட்ட கஷ்டம். அதுக்கப்புறம் என்னாச்சு, அதுக்கப்புறம் நான் அடிக்கடி அம்மா கிட்ட அவனை கூட்டிட்டு போவேன். பாத பூஜை கூட்டிட்டு போக்குல அவனுக்கு ஒரு 1.5 வயசு ஒரு 2 வயசு இருக்கும். அப்ப அம்மா சொன்னாங்க, பாலை காய்ச்சற வச்சுட்டு எனக்கு அதை புள்ளைய பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. ஒரு பாத பூஜையில எனக்கு சொன்னாங்க. நான் எனக்கு அந்த அதுக்கான அர்த்தம் எனக்கு அப்போ புரியல, என்னமோ சொல்றாங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வந்துட்டு நான் வீட்டுல வந்து கொஞ்ச நாள் கழிச்சு வீட்டுல பால் காய்ச்சக்குள்ள எங்க அண்ணன் பொண்ணுக்கும் என் பையனுக்கும் ஒரே வயசுதான், குட்டி வயசு, அதான் அந்த 1.5 வயசு 2 வயசு இருக்கும். அப்ப என்ன செஞ்சேன், நான் பால் காய்ச்சிட்டு இருக்கக்குள்ள என் அண்ணன் பொண்ணு வீட்டுல இருக்கக்குள்ள புடிச்சு அவ பாட்டுன்னு கூட்டிட்டு போயிட்டா போல இருக்கு. வெளியில கூட்டிட்டு போயிட்டு, அதாவது சந்து வழியா வந்து அடுத்த தெருவுல எங்க அம்மா வீடு, அதுங்க பண்ணு புடிச்சுக்கிட்டு அதுங்களுக்கு வழியும் தெரியாது ஒண்ணும் தெரியாது. அவங்க பண்ணு ரெண்டும் கையை புடிச்சிட்டு அந்த குழந்தைங்க போகுதுங்க. நான் வீட்டுல பாலை காய்ச்சிட்டு இருக்கிறேன். அப்ப வந்து அந்த சந்துல போக்குள்ள அங்க அந்த சந்துல அந்த வழியா வந்த ஒரு யாரோ ஒருத்தவங்க வந்திருக்காங்க. ஐயோ, இது இரும்பு கடைக்கார வீடு, எங்க அம்மா வீட்டுல இரும்பு கடை வச்சிருக்காங்க. ஏதோ இரும்பு கடைக்கார வீட்டு குழந்தைங்களாச்சு, இதுங்க எங்க இங்க வருதுங்க, அப்படி ரெண்டு குழந்தையும் ஒன்னா வருது அப்படின்னு சொல்லி அந்த பசங்களை கொண்டு வந்து எங்க அம்மா வீட்டுல விட்டுட்டு போயிருக்கிறாங்க. அப்புறம் எங்க அம்மா வீட்டுல இருந்து எனக்கு ஃபோன் பண்றாங்க, குழந்தை இங்க வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து ஒரு தாய் வந்து எப்படி நமக்கு முன்னாடி, அதாவது முன்னாடியே அந்த கஷ்டத்தை தீக்கிறதுக்காக நமக்கு ஒரு பாத பூஜையை கொடுத்து அந்த பாத பூஜை மூலியமா அம்மா அம்மா வாயால சொல்லி என் குழந்தைய காப்பாத்திருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் சக்தி. அடுத்தது வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போனா அடுத்த ஸ்கூலுக்கு போறது ஸ்டேஜ், ப்ரீகேஜி போய் பையனை சேர்த்தேன். ப்ரீகேஜி போய் பையனை சேர்க்கக்குள்ள ஒரு வாரம் தான் சக்தி ஒழுங்கா போனான். அதுக்கப்புறம் என்ன செஞ்சான், என் கையை பிடிச்சிப்பான். ஸ்கூல்ல இருந்து வந்தவொடனே பைய வச்சுட்டு என் கையை பிடிச்சிட்டானா, அம்மா இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகணுமா, நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணுமா, இன்னைக்கு ஸ்கூல், வேற எதுவுமே பேச மாட்டான். நார்மல் குழந்தை மாதிரி விளையாட மாட்டான், சாப்பிட மாட்டான், எதுவுமே இந்த ஒரு வார்த்தையை தான் திரும்ப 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 பேசுவான். நார்மல் குழந்தைங்களாம் என்ன செய்வாங்க, ஸ்கூல்ல இருந்து வந்து அதுக்கு மட்டும் போட்டுட்டு அதுக்கு மட்டும் ஜாலியா விளையாடுங்க. மறுநாள் ஸ்கூல் யூனிஃபார்ம் எடுத்தாதான் அழுவுங்க. ஆனா இவன் அப்படி கிடையாது. இப்படியே இருக்கக்குள்ள எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. என்ன இது, இவன் இப்படி எல்லாம் பண்றானே, இது ஒண்ணும் நமக்கு சரி வராது, நம்ம அம்மா கிட்ட தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அம்மா கிட்ட போ பாத்து பூச்சியில போய் கேட்டேன், இப்ப என்ன இவன் படிச்சு கிழிக்க போறான், நீ வந்து இவனை ஆடி போறதுக்கு பால் அபிஷேகம் பண்ணிட்டு அந்த பாலை அவன் மேல தெளிச்சுட்டு அப்புறம் ஸ்கூலுக்கு அனுப்பு அப்படின்னு சொன்னாங்க. ஒரு மாசம் ஆடி போறதுக்கு ஒரு மாசம் இருந்தது. அப்ப அம்மா சொன்னதால நான் ஸ்கூலுக்கே அனுப்பல. ஆடி போறோம் வந்த பிறகு போய் அவன் கையால பால் அபிஷேகம் பண்ணி அந்த பாலை வாங்கி அவன் மேல தெளிச்சுட்டு மறுநாளே ஸ்கூல்ல கொண்டு போய் மறுநாளே விட்டான் சக்தி. அவன் எந்த ஒரு சின்ன விதமான அழுகையோ எந்த இதுவும் இல்லாம எல்லா பசங்களும் எப்படி ஸ்கூலுக்கு போவோமோ அதே மாதிரி நார்மலா ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சான். நார்மலா ஸ்கூலுக்கு போயிட்டு எங்க லைஃப் வந்து அவன் இது பண்ணிட்டான். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அம்மா வந்து ஒரு தடவை பாத பூஜையில அவன் சரியா எழுதலாம் மாட்டோம்னா அங்க பிரதட்சணம் பண்ண சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி அங்க பிரதட்சணம் பண்ணப்ப அந்த இதை சரி பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 10th முடிச்சான். +2 முடிச்சப்ப அம்மா அவனுக்கு நல்ல காலேஜ், PSG காலேஜ்ல ஆன்லைன்ல தான் அவனுக்கு கொரோனா டைம்ன்றதெல்லாம் ஆன்லைன்ல தான் இன்டர்வியூ அட்டன் பண்ண வச்சோம். அப்ப என்னாச்சு, அந்த டேபிள்ல வந்து குரு அம்மா வந்து சக்தி ஒளியில இருக்கிற குரு அம்மா படத்தை வச்சுட்டு நாங்களாம் எட்ட வந்துட்டோம். அப்ப வந்து 600 பேர் இன்டர்வியூ பண்ணாங்க சக்தி. அதுல முத ஆளா அம்மா வந்து என் பையனுக்கு சீட்டு வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கு நான் அம்மாவுக்கு கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த கொரோனா பீரியட் முடிஞ்ச பிறகு காலேஜுக்கு அனுப்பணும்னு சொல்லக்குள்ள அம்மா கிட்ட போய், அம்மா காலேஜுக்கு போகணுமான்னு, அவனுக்கு வந்து தடை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப வந்து இருமுடி நடந்துட்டு இருந்தது. இருமுடி டைம்ல சில பொருட்கள்லாம் அன்னதானத்துக்கு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் அம்மா சொன்னபடி நான் செஞ்சோம். அதுக்கப்புறம் காலேஜும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம போயிட்டு இருக்கு சக்தி. அதுக்கப்புறம் என்னன்னா, இந்த இதுல வந்து எனக்கு நான் கரு தரிச்சேன் இல்லைங்களா, அதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. அந்த கரு தரிச்சிருக்கக்குள்ள எங்க வீட்டுல வந்து ஒரு பெரிய திருட்டு சம்பவம் நடந்தது. அந்த திருட்டு சம்பவம் நடந்தப்ப நான், அதாவது பிரெக்னெண்டா இருக்கக்குள்ள நான் சொல்றேன், திருட்டு சம்பவம் நடந்தப்ப நான் வந்து அம்மா வீட்டுல இருக்கிறேன், எங்க வீட்டுக்காரர் மட்டும் தான் எங்க வீட்டுல இருக்கிறாங்க. அப்ப என்ன செஞ்சேன், தோட்டத்து கதவை உடைச்சிட்டு திருடன் உள்ள வந்துட்டான். உள்ள வந்துட்ட பிறகு அவரை வந்து எழுப்பி, தூங்கிட்டு இருந்தவரை எழுப்பி எல்லாம் கேட்டிருக்கான். அவர் மிரண்டு போய் உட்கார்ந்துருக்கக்குள்ள ஒரு பெரிய கட்டையை எடுத்து அவர் தலையில அடிக்க வந்திருக்கான். அவர் கையை இப்படி வச்சதால அந்த இரும்பு கட்டை இப்படி வச்ச உடனே கையில 3 எலும்பு வந்து 3 பிராக்சர் ஆயிடுச்சு. அவர் வலி தாங்காம உட்காந்துட்டாரு. அவனே அலமாரியை திறந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு எங்க வீட்டுல இருக்கிற வண்டி எடுத்துட்டு கடைசி வரைக்கும் அவன் என்ன செஞ்சிருக்கான், அந்த கத்தியை எடுத்துட்டே போயிருக்கான் சக்தி. இவரு ஏதாவது கத்தனாருன்னா இவரை குத்திடலாம் அப்படின்னு சொல்லி கடைசி போய் நான் அந்த இடத்துல நான் போய் பார்த்தேன். போய் கடைசி வரைக்கும் அவன் வண்டி எடுத்தது வரைக்கும் எடுத்துக்கிட்டு அந்த கடைசியா அந்த கத்தியை போட்டுட்டு போயிட்டான்.
இதெல்லாம் நடந்து அவரை நான் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு நான் அம்மா கிட்ட போறேன். நான் அம்மா கிட்ட உள்ள போய் பாத பூஜைக்கு காலை தான் எடுத்து வைக்கிறேன். அம்மா நான் கருவையும் உயிரையும் காப்பாத்திட்டோம் போ அப்படின்னு சொன்னாங்க. அப்ப வந்து அப்ப அந்த அதான் சொல்றேனே, அந்த கட்டையால அடிச்சிருக்கான். அந்த இவர் கையை வைக்கலன்னா மண்டையில பட்டு இருந்ததுன்னா ஒண்ணுமே ஆகாது. கடைசி வரைக்கும் இவர் கத்தாம அம்மா தான் அவரை வச்சிருக்குது. கத்திருந்தானா அதையும் கத்தியால குத்திருப்பான். எதுவும் இல்லாம அம்மா வந்து என்னுடைய வயித்துல இருக்க அந்த இடத்துல நான் நேர்ல பார்த்திருந்தேன்னா நிச்சயமா எனக்கு என்ன நடந்திருக்கும்னு எனக்கு தெரியாது. அதனால அம்மா வந்து என்னை எங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு, இதுல என்ன ஒண்ணுன்னா, அந்த சம்பவம் நடக்குது இல்லைங்களா, அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு நைட்டு, அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்னை 8 மணிக்கு வந்து எங்க அம்மா வீட்டுல வந்து என்னை பார்த்துட்டு போறாரு. பார்த்துட்டு போக்குள்ள நான் என்ன செய்யறேன், கழுத்து செயின் வந்து உறுத்துதுன்னு சக்தி. நான் என்ன செய்யறேன், ஏங்க என் கழுத்து செயின் உறுத்துது, இதை நீங்க போட்டுட்டு போங்கன்னு சொல்லிட்டு என் கழுத்துல இருக்க செயின் எடுத்து அவர் கழுத்துல போட்டுட்டு அனுப்புறேன். நான் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்து எனக்கு குங்குமம் கொடுத்துட்டு போறாரு. என் கழுத்துல இருக்கிற செயின், அதாவது அம்மா எப்படி காப்பாத்துதுன்னா, என் மாங்கல்யத்துக்கு வந்த ஆபத்தை என் செயின் மூலியமா அவர் கழுத்துல இருந்து போட வச்சு அதை இது பண்ணுச்சுன்றத நான் அனுபவபூர்வமா உணர்ந்த சக்தி. எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, அம்மா யார் மூலியமாவது எனக்கு மருந்து சொல்லும், யார் மூலியமா எனக்கு தீர்வு பண்ணும். அம்மா ஒரு தடவை சொல்லிச்சு, நீ போய் தொண்டு செய் அப்படின்னு சொல்லிச்சு. அந்த தொண்டு மூலியமா என்னை இன்னி வரைக்கும் காப்பாத்திருக்குது. அம்மா வந்து சொன்னதுன்னா தொண்டு செய், தொடர்ந்து செய் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. அப்புறம் வந்து அம்மா சொல்லிருக்கிறது என்னன்னா, உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா எலுமிச்சம்பழம் எடுத்து அம்மா படத்துக்கு முன்னாடி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அம்மா கிட்ட வேண்டிட்டு நீங்க அதை வந்து புழிஞ்சு குடிங்க, அப்ப உடம்பு சரியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நானும் எனக்கு ஒரு ஒரு தடவை ரொம்ப டிசென்ட்ரி ஆகி ரொம்ப முடியாம இருந்தப்ப நான் இதை செஞ்சப்ப அம்மா என்னை காப்பாத்துனாங்க சக்தி. அம்மா அதே மாதிரி நிறைய அனுபவங்கள், இதுதான் இல்லை. அதே மாதிரி என்னாச்சுன்னா, நான் அம்மா பிறந்த நாளைக்கு வந்து பாத பூஜைக்கு போன வருஷம் பிறந்த நாளைக்கு பாத பூஜைக்கு போயிருந்தப்ப என் பையன் வந்து ரொம்ப திட்டினான், நீ என்ன இவ்வளோ நாழி நிக்க வைக்கிற என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் பயங்கரமா அழுதுட்டேன். அவன் பேசுனதுல, என்னம்மா இப்படிலாம் இவன் பேசுறானே அப்படின்னு சொல்லி கதறி அழுகுற அளவுக்கு நான் அழுதேன். அப்ப வந்து பாத பூஜைக்கு போய், அதாவது அம்மா ஃபர்ஸ்ட் இதுவான பிறகு நடந்த பாத பூஜை, அதனால கொஞ்சம் லேட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 3ஆம் தேதி பாத பூஜை. அப்ப வந்து நான் வந்து அம்மாவுக்கு போயிட்டு பாத பூஜை பண்ணிட்டு சரின்னு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அவன் காலேஜுக்கு போயிட்டான். காலேஜுக்கு போன பிறகு அவனுக்கு ஒரு பெரிய பைக் வந்து மேலே விழுந்தது சக்தி. மேலே விழுந்தப்ப அவனுக்கு ஒரு சின்ன விதமான அடியும் இல்லாம அம்மா அந்த பாத பூஜைக்கான ஒரு அற்புதத்தை என் பையனுக்கு நிகழ்த்தினாங்க. அப்பதான் நான் உணர்ந்தேன், ஆஹா, இதை வந்து நம்ம இந்த இந்த மேல வந்து அவனுக்கு என்ன ஆபத்தெல்லாம் வந்திருக்குமோ அதுக்கு நான் அழுததை தான் வந்து அம்மா என்னை ஆலயத்திலே அழ வச்சு எனக்கு வந்து இந்த பாத பூஜை மூலியமா என் பையனை காப்பாத்தி கொடுத்துருக்காங்க அப்படின்றத உணர்ந்தேன். இந்த மாதிரி அம்மா எங்களுக்கு நடந்த அத்தனை அற்புதத்துக்கும் நான் கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன். இந்த கேன்சர்லாம் வந்துச்சுன்னு சொன்னீங்களா, எங்க அம்மாக்கு எப்படி 80ஆம் கல்யாணம்லாம் ஆகுன்ற எனக்கு நம்பிக்கையே இல்லை. எல்லாம் என் டாக்டர்லாம் கைவிட்டாங்க. நான் அம்மாட்ட ஒவ்வொரு நாளும் வேணுவேன், எங்க அம்மாவுக்கு எப்படியாவது நடத்தி கொடுமா, எங்க அம்மா ரொம்ப ஆசைப்படுறாங்கம்மா அப்படின்லாம். அம்மா எங்க அம்மா அப்பா 80ஆம் கல்யாணத்தையும் சிறப்பா நடத்தி கொடுத்தாங்க. இவ்வளோ நடந்த அற்புதத்துக்கும் அம்மா பங்காரம்மாவால தான் நான் உயர்ந்தேன்றதை நான் அடிச்சு சொல்லுவேன் சக்தி. அம்மா குருபீடத்துலதான் இன்னும் உட்கார்ந்துருக்காங்க. அம்மா பாத பூஜையிலையும் இன்னும் நம்ம கூட தான் இருக்கிறாங்க. அதை நான் அனுபவமா நான் உணர்ந்திருக்கிறேன். எல்லாரும் இன்னும் வந்து தொடர்ந்து அம்மா இல்லையே, நம்ம இனிமே பாத பூஜை நம்ம ஏன் பண்ணணும், நம்ம ஏன் இனிமே சித்ரா பௌர்ணமி வேள்விக்கு கட்டணும் அப்படின்றது நினப்புலாம் நமக்கு இருக்கவே கூடாது. நான் இந்த வருஷம் நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் சித்ரா பௌர்ணமிக்கு இந்த வருஷமும் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி ஒவ்வொரு சக்திகளும் அம்மா நம்ம கூட தான் இருக்கிறாங்க. நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம அம்மா கிட்ட போய் பாத பூஜை பண்ணி நம்ம சொல்லிட்டு வரலாம். நம்ம அம்மா அதாவது ஒரு சக்திக்கு அம்மா வந்து சொன்னாங்களாம், அதாவது ஜீவசமாதி ஆவறதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா, நீ அப்புறமா நீ வரக்குள்ளெல்லாம் நான் எப்பயுமே ரெடியா தான் உட்காந்துருப்பேன், நீ இதே மாதிரிலாம் காத்திருக்கலாம் தேவையில்ல, நீ எப்ப வந்தாலும் நீ என்னை வந்து உடனே பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப வந்து என்ன அர்த்தம், இதை வந்து அம்மாவே முன்னாடியே சொல்லியிருக்காங்க பாருங்க. நான் அங்கதான் இருப்பேன், நான் அங்கதான் இருக்கிறேன், உங்களுக்காக நான் காத்துட்டு இருக்கேன், நீங்க எப்ப வந்தாலும் என்னை பார்க்கலாம் அப்படின்றத அம்மா வந்து முன்கூட்டியே ஒரு சக்தி கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஒரு தடவை அம்மா சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, வந்து இனிமே நீங்க வந்து பாலகனை பார்க்கணும்னா அமாவாசை பௌர்ணமியில தீப தூப கால் பார்த்து காட்டி தான் பார்க்கணும் அப்படின்னு அம்மா சொல்லியிருக்கிறாங்க. அப்ப வந்து பாலகனுக்கு வந்து முடி திருத்தம் செய்தல், மலம் கழித்தல் அதெல்லாம் இருக்காதுன்னு. அதை வந்து நான் அப்பெல்லாம் என்னவோன்னு நினைப்பேன், என்ன இது அம்மா இப்படிலாம் சொல்லுது, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம், நமக்கு அம்மா எப்பயுமே கூட தானே இருக்க போகுது அப்படின்னு நினைப்பேன். அப்புறம் தான் நான் உணர்ந்தேன், அம்மா வந்து இந்த மாதிரிலாம் ஜீவசமாதி ஆகிறதுக்கு தான் இதெல்லாம் இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. ஆனா அம்மா நம்ம கூடவே தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு சக்திகளும் நமக்கு என்ன பிரச்சனையோ, நமக்கு என்ன நம்மளால முடிவெடுக்க முடியல, வாங்க உடனே மருவத்தூர் கிளம்பி வாங்க, குருபீடத்துல அம்மா பாருங்க, பாத பூஜை போய் பண்ணுங்க, உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்க, அம்மா உடனே அவங்களுக்கு தீர்வு தருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் சக்திகளா அவங்கவுங்களால முடிஞ்ச சித்ரா பௌர்ணமி ஒவ்வொரு விழாவிலையும் சித்ரா பௌர்ணமின்னு கிடையாது, அம்மா பிறந்த நாள், சித்ரா பௌர்ணமி, ஆடிப்பூரம், நவராத்திரி, எல்லா சக்திகளும் எல்லாத்துலயும் பங்கு பெறுங்க. அம்மா நம்ம கூடவே இருந்து நம்மளை வழிநடத்தி செல்வாங்க. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. ரொம்ப ரொம்ப சிறப்பா சொன்னீங்க பத்மபிரியா சக்தி. ஒரு குழந்தை வந்து பிறக்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு உங்க குழந்தைய பிறக்கிறதுக்கு அம்மா மருந்துகள் மிக சிறப்பா ஒரு எளிமையான மருந்துகளை சொல்லி குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லைன்னு சொன்ன உங்களுக்கு அதுக்கான தகுதியே இல்லைன்னு நீங்களும் உணர்ந்து அம்மாவும் சொல்லி 5 வருஷம் குழந்தை இல்லாம இருந்த உங்களுக்கு மிக மிக எளிமையான மருந்துகளை சொல்லி அம்மா குழந்தை பாக்கியத்தை கொடுத்ததோட மட்டும் இல்லாம அந்த குழந்தை பால் குடிக்காம அழுவுறது, ஒரு மாசம் வரைக்கும் அந்த குழந்தை பாலே குடிக்காம அவ்வளவு அழுக அழுததையும் அதை வந்து மிக எளிமையா அம்மா சரிப்படுத்தி கொடுத்தது ஆகட்டும். அதுக்கப்புறம் அந்த பிள்ளை வந்து படிக்கிற நேரத்திலையும் படிக்கிறதுக்கு ஸ்கூலுக்கு போகாம அழுத நேரத்திலையும் அதை சரி பண்ண சாதாரண ஒரு பரிகார முறை, வழிபாட்டு முறை, ஆடிப்பூர பாலபிஷேகத்துல வந்து கலந்துக்க சொல்லு, அதுக்கப்புறம் அவன் போவான் அப்படின்னு சொல்லி அதை செய்ய வச்சது ஆகட்டும். இப்ப வரைக்கும் சமீபத்துல நடந்த அந்த ஆக்சிடென்ட் வரைக்கும் அம்மா வந்து எப்படி அந்த பிள்ளைக்கு பிறப்புல இருந்து இப்ப வரைக்கும் காபந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு தெய்வ தாயா அரவணைப்பையும் ஒரு தெய்வத்தோட பாதுகாப்பையும் நீங்க எப்படி அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்னு ரொம்ப அருமையா சொன்னீங்க. உங்க கணவருக்கும் உங்க குடும்பத்திற்கும் வரக்கூடிய கருவையும் உயிரையும் காப்பாத்தி கொடுத்தேன்னு அருமையா அம்மா அப்படிதான் இப்படி போற போக்குல ரெண்டு வார்த்தை சொல்லுவாங்க. சாதாரணமா ஏதோ சொல்ற மாதிரி இருக்கும், ஆனா அத்தனையும் நம்ம வாழ்க்கையா இருக்கும். அது நடக்கும்போதுதான் நம்ம உணர்வோம். அது மாதிரிதான் அந்த பாலபிஷேகம், பாலை காய்ச்சறேன்னு பிள்ளைய விட்டுறாதன்னு ஒரு வார்த்தை அம்மா சொன்னாங்க. அது என்னன்னு தெரியல. அப்ப கேட்டப்ப அம்மா என்ன சொல்றாங்கன்னு யோசிச்சேன்னு சொன்னீங்க. அந்த மாதிரி பிள்ளைங்க ரெண்டு பேர் தனியா போய் நீங்க பால் காய்ச்சிட்டு இருக்கப்போ தனியா கிளம்பி போய் காணா போக இருந்த பிள்ளைகளை அம்மா காப்பாத்தி கொடுத்ததும் ரொம்ப ரொம்ப அருமையான அனுபவங்கள். வாழ்க்கை முழுக்க அம்மாவுடைய பாதுகாப்பையும் அன்பையும் அரவணைப்பையும் அருமையா உணர்ந்துட்டு இருக்கீங்க. இப்பவும் அம்மா வந்து ஓங்காரத்துல கலந்த இந்த நேரத்திலையும் அம்மாவை வந்து குருபீடத்துல போயும் அருட்கூடத்துல போயும் அப்ப எப்படி பார்த்துட்டு இருந்தோமோ அதே மாதிரி அம்மாவுடைய அருளை வந்து இன்னமும் நாங்க அடைஞ்சிட்டு இருக்கோம். அம்மா கொடுக்கக்கூடிய தெளிவை, மன தெளிவை இன்னமும் நாங்க எங்களுக்கும் எங்க குடும்பத்துக்கும் கிடைக்குதுன்னு ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. எல்லாரும் இதை வந்து ஒரு முக்கியமான செய்தியா எடுத்துக்கிட்டு தொடர்ந்து மருவத்தூருக்கு எப்பவும் அம்மா வந்து நடமாடும் தெய்வமா இருக்கிறப்ப எப்படி எல்லாம் வந்தோமோ அதே மாதிரி இன்னமும் வரணும். அம்மா நித்திய கொலு இருந்துட்டு இருக்காங்க, நமக்காக காத்துட்டு இருக்காங்க. அப்ப அம்மா என்னெல்லாம் நமக்கு சொன்னாங்களோ அதெல்லாம் இன்னமும் நம்ம எடுத்து செய்யணும், இன்னும் இன்னும் சிறப்பா செய்யணும். நம்ம பல பேருக்கு அந்த செய்தியை எடுத்துட்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குன்னு எடுத்து சொல்லி தன்னுடைய வாழ்க்கைய மிக சிறப்பா அருமையா வந்து எடுத்து சொன்ன பத்மபிரியா சக்திக்கு நன்றி சொல்லி அடுத்ததா இன்னும் சிறப்பான அனுபவங்கள் சொல்ல போற வரலட்சுமி சக்திய வாங்க வந்து உங்க அனுபவத்தை பகிர்ந்துக்குங்கன்னு அன்போடு கூப்பிடுறோம்.
ஓம் சக்தி.